தூத்துக்குடியில் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக கழகத் தோழர்கள் ஏற்பாட்டில் "போதையில்லா தமிழகத்தை நோக்கி" என்ற எழுச்சி முழக்கத்துடன் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி விவிடி சிக்னல் பொதுக்கூட்டத் திடலில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தலைமையேற்று திருமதி அஜிதா ஆக்னஸ் அவர்கள் போதைக்கெதிரான கண்டனங்களை தெரிவித்தார். இம்மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் 1000க்கும் மேற்பட்ட கழகத் தோழர்கள், தோழிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சாராயத்தால் கஜானாவை நிரப்பாதே. நிரப்பாதே, நிரப்பாதே. சாராயத்தால் கஜானாவை நிரப்பாதே.
மக்கள் குடியை கெடுக்காதே.
திராவிட மாடல் திமுக அரசு. ஒழித்திடு, ஒழித்திடு. போதைப் பொருளை ஒழித்திடு. அமல்படுத்து, அமல்படுத்து. பூரண மதுவிலக்கை அமல்படுத்து.
மது விலக்கை அமல்படுத்து, அமல்படுத்து. வீதி எங்கும் சாராயம், வீடெங்கும் விதவைகளா? வீதி எங்கும் சாராயம். ஒழித்திடு, ஒழித்திடு. ஒழித்திடு, ஒழித்திடு. போதைப் பொருளை ஒழித்திடு. மூடிடு, மூடிடு. மது கடைகளை மூடிடு. திறக்காதே, திறக்காதே. திறக்காதே, திறக்காதே.
வருங்கால தலைமுறையினருக்கு எடுத்துக்காட்டாக வாழ்வேன். என் குடும்பத்தையும் நண்பர்களையும்.
தமிழக வெற்றி அவர்கள் வீதிகள் தோறும் பள்ளிக்கூடங்களை ஆரம்பித்து அவருடைய ஆட்சி காலத்தில் கல்வியில் பெரிய புரட்சியை வித்திட்டார். ஆனா இப்போ இருக்கும் அப்பா என்று சொல்லப்படும் தமிழகத்தின் ஆட்சியாளர் அவர்கள் இன்றைக்கு அதே நேரத்துல பொருளாதார வளர்ச்சியில 10% கூட நம்மளுக்கு வரல. இந்த அளவுக்கு தமிழ்நாட்டின் பொருளாதாரம் வந்து கீழே தான் இருக்கிறது. போன தேர்தலோட சொல்லியிருந்தாங்க நம்மளுடைய அக்கா அவர்கள், அதாவது அப்பாவின் தங்கை அவர்கள் சொன்னாங்க தேர்தல் பிரச்சாரத்துல, அதுவும் எழுப்பாங்கன்னா முதல் கையெழுத்து எதுக்கு மதுவிலக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டுல வந்து இளம் விதவைகள் வந்து அதிகமாயிட்டே போறாங்க, அதனால எங்களுடைய முதல் கையெழுத்து வந்து மதுவிலக்கு எதிரான ஒரு கையெழுத்துன்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன வார்த்தை என்ன? வீரத்திலும் தீரத்திலும் சிறந்தது தூத்துக்குடி மாவட்டம். பல தனி சிறப்பு மிக்க தலைவர்களை உருவாக்கியதும் இந்த தூத்துக்குடி மண் தான். பெருமைக்குரிய தூத்துக்குடி மாவட்டத்தில் இப்போது சொல்ல போனா ஒரே ஒரு மாற்றம் மட்டும்தான் நடந்திருக்கு. நகராட்சி மாநகராட்சி ஆயிருக்கு, மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டியா மாறி இருக்கு. நம்ம தூத்துக்குடின்னு ஒரு போர்டு இருக்கு, I love you தூத்துக்குடின்னு ஒரு போர்டு இருக்கு. கோடிக்கணக்கான
ஓரங்கள் நிற்க இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றியடைய செய்ய உங்கள் அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
போட்டது வீடியோ தானே?
பண்பிற்குரிய அக்கா அஜிதா அக்னல் அவர்கள் தலைமையில் போதையில்லா தமிழகத்தை நோக்கி நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களுடைய வழிகாட்டுதல் படியும் தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக போதையில்லா
எல்லா உயிருக்கும் எங்கள் தலைவர் தளபதியார் அவர்களின் நெஞ்சில் குடியிருக்கும் கழகத் தோழர்.
தவிக்கும் குடும்பத்தை காப்போம் என்ற இலக்கு தான் எங்களுக்கு இருக்கு. இது மதுவிலக்கு சபை. இப்படிப்பட்ட விலங்குல அதனாலதான் அவன் குடி நோயாளி. இன்றைக்கு நோயாளிகள் 2 கோடி கூடியிருக்காங்க. நோயாளிகள் மட்டும் 2 கோடி கூடியிருக்கிறாங்க. அப்ப குடிக்கிறவங்க எத்தனை கோடி பாருங்க, 8 கோடியில எப்படி ஆண்களுக்கு ஒரு பெண்கள் குடும்பம் விளங்கும், குழந்தைகளிடத்துக்கு கொண்டு போறவங்க அவங்களுடைய நிலையை எப்படி இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த சர்க்கார் ஒரு மக்கள் திங்கள்ல இருந்து ஞாயிறு வரை குடிக்கணும்.
பூரண மதுவிலக்கை அமல்படுத்து. திராவிட மாடல் அரசே, திராவிட மாடல் அரசே, பூரண மதுவிலக்கை அமல்படுத்து, அமல்படுத்து, அமல். வீடெங்கும் விதவைகளா, வீதி எங்கும் சாராயம், வீடெங்கும் விதவைகளா, நாடெங்கும் நாசமா.
ஆதாயம் வருமானம் நாட்டிற்கே அவமானம். மதுவின் மூலம் மதுக்கடைகளை மூடிடு, மதுக்கடைகளை மூடிடு. கொலை கொள்ளை வழிப்பறி காரணம் ஒழித்திடு, போதைப் பொருளை ஒழித்திடு. மூடிடு, மூடிடு, மதுக்கடைகளை மூடிடு. மக்கள் கஜானாவை நிரப்பாதே, நிரப்பாதே, நிரப்பாதே. சாராயத்தால் கஜானாவை நிரப்பாதே. திராவிட மாடல் திமுக அரசு ஒழித்திடு, ஒழித்திடு, போதைப் பொருளை ஒழித்திடு. அமல்படுத்து, அமல்படுத்து, பூரண மதுவிலக்கை அமல்படுத்து.
மது விலக்கை அமல்படுத்து, அமல்படுத்து. வீதி எங்கும் சாராயம், வீடெங்கும் விதவைகளா? வீதி எங்கும் சாராயம். வீரான். ஒழித்திடு, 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 ஒழித்திடு. போதை பொருளை ஒழித்திடு. மூடிடு, மூடிடு, மது கடைகளை மூடிடு. திறக்காதே, திறக்காதே, திறக்காதே.
என் குடும்பத்தையும் நண்பர்களையும்.
தமிழக வெற்றி அவர்கள் வீதிகள் தோறும் பள்ளிக்கூடங்களை ஆரம்பித்து அவருடைய ஆட்சி காலத்தில் கல்வியில் பெரிய புரட்சியை வித்திட்டார். ஆனா இப்போ இருக்கும் அப்பா என்று சொல்லப்படும் தமிழகத்தின் ஆட்சியாளர் அவர்கள் இன்றைக்கு அதே நேரத்துல பொருளாதார வள முதல் கையெழுத்து எதுக்கு மதுவிலக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா, கையெழுத்து வந்து மதுவிலக்கு எதிரான ஒரு கையெழுத்துன்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன வார்த்தை என்ன? வீரத்திலும் தீரத்திலும் சிறந்தது தூத்துக்குடி மாவட்டம். பல தனி சிறப்பு மிக்க தலைவர்களை உருவாக்கியதும் இந்த தூத்துக்குடி மண் தான். பெருமைக்குரிய தூத்துக்குடி மாவட்டத்தில்.